அடுத்து இன்று தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அந்த உரை தொடர்பான விடயங்கள் பிரதானமான செய்திகளாக சகல பத்திரிகைகளிலும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. லங்கா தீப பத்திரிகையினுடைய செய்தி இப்படி இருக்கிறது. ආයෝජන ව්‍යාපෘතියට අවසර ගන්න ආයතන 8කට යන්න වෙලා අනුමැතියට සති 184ක් ගිහින් என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். ஒரு முதலீட்டு வேலை திட்டத்திற்காக அனுமதி பெறுவதற்கு 8 நிறுவனங்களை நாட வேண்டியிருக்கிறது. அந்த 8 நிறுவனங்களை நாடி அதற்கு அனுமதி பெறுவதற்கு 184 வாரங்கள் தேவைப்படுகிறது என்பதாக ஜனாதிபதி அவர்கள் இந்த வர்த்தக உச்சி மாநாட்டில் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். அதே போல இந்த டெய்லி மிரர் பத்திரிகையும் அந்த செய்திக்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து குறிப்பாக இந்த 82 நிறுவனங்களிடம் சென்று அனுமதியை பெற வேண்டியிருக்கிறது ஒரு முதலீட்டு செய்வதற்கு. அதில் சுற்றுலாத்துறை சார்ந்த நிறுவனங்கள், அதே போல நிதி சார்ந்த நிறுவனங்கள் என்று கிட்டத்தட்ட 82 நிறுவனங்களை சென்று அனுமதி பெற்ற பிறகுதான் நாங்கள் இந்த ஒரு வேலை திட்டத்தை, முதலீட்டு வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான நிலைமைகள் நாட்டில் காணப்படுகிறது. அதனை மாற்றியமைக்க திட்டங்கள் வகுக்கப்படுவதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் ஜனாதிபதி அவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு தெரிவித்த கருத்து இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்தியா சீனாவுடன் முக்கிய திட்டங்கள் குறித்து பேச்சு, பட்ஜெட்டில் 1.35 டிரில்லியன் ரூபா மூலதன செலவுக்கு ஒதுக்கப்படும் என்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் அந்த செய்திக்கு பிரதான தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். இந்தியா மற்றும் சீனாவுடன் பல முக்கிய திட்டங்கள் குறித்து விவாதித்து வருகின்றோம். எனவே கணிசமான வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் உள்ளோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் மூலதன செலவினமாக 1.35 டிரில்லியன் ரூபாவை ஒதுக்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என்றும், இது அண்மை காலத்தில் மூலதன செலவினங்களுக்காக ஒரு அரசாங்கம் செலவிடும் மிகப்பெரிய தொகையாகும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். கொழும்பு ஷங்ரிலா ஹோட்டலில் நேற்று முன்தினம் பிற்பகல் இடம்பெற்ற 2025 பொருளாதார உச்சி மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கின்றார். பொருளாதார நிலைமாற்றம் என்ற துணைப்பொருளில் இலங்கை வர்த்தக சபை இம்மாநாட்டை ஏற்பாடு செய்திருந்தது. அரசியல் ஸ்திரத்தன்மை, கடன் மறுசீரமைப்பு மற்றும் இறையாண்மை கடன் தரநிலை மேம்படுத்தல் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு தென்கிழக்கு ஆசியாவில் மாற்றத்திற்கு இலங்கையை தயார்படுத்துவதே இந்த உச்சி மாநாட்டின் நோக்கம் என்பதாக அதில் குறிப்பிடப்படுகின்ற விடயங்கள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி மேலும் பல விடயங்களை இங்கு சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான பல வழிவகைகள் தொடர்பாக ஜனாதிபதி கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் நாங்கள் இதற்கு முன்பு ஒருபோதும் அதிகாரத்தில் இருக்காத ஒரு அரசியல் இயக்கமாகும். கடந்த காலத்தில் வணிக குழுக்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் சர்வதேச சமூகத்தில் சிலருக்கு எங்களை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்திருந்தால் தற்போது சந்தேகத்தை நீக்கி அரசாங்கத்தின் எதிர்கால திட்டம் மற்றும் அரசாங்கத்தின் எதிர்கால போக்கில் நம்பிக்கையை வளர்க்க முடிந்திருக்கிறது. இந்த கடந்த 2 இது கடந்த 2 மாதங்களில் நாங்கள் அடைந்துள்ள குறிப்பிடத்தக்க சாதனையாகும் என்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ஆண்டு பொருளாதார வளர்ச்சி விகிதம் 4 வீதத்துக்கும் அதிகமாக இருக்கும் என்று அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. பொருளாதார வீழ்ச்சிக்கு மத்தியில் இது ஒரு சவாலாக இருந்தாலும் அதை வெற்றிகரமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சவாலாக நாங்கள் கருதுகின்றோம். நாங்கள் பல துறைகளுக்கு முன்னுரிமை அளித்து பணியாற்றி வருகின்றோம். வரவிருக்கும் பட்ஜெட்டில் 1.35 டிரில்லியன் ரூபாவை அரசாங்க முதலீட்டு மூலதன செலவினங்களாக செலவிட எதிர்பார்க்கிறது. இது சமீபத்திய காலங்களில் மூலதன செலவினங்களுக்காக ஒரு அரசாங்கம் செலவிட்ட மிகப்பெரிய தொகையாக இருக்கும். முந்தைய அரசாங்கங்களின் செயற்திறனற்ற தன்மை காரணமாக ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக செலவிடப்படவில்லை. சுமார் 75% முதல் 80% மட்டுமே செலவிடப்பட்டது. ஆனால் இந்த ஒதுக்கப்பட்ட பணத்தை முழுமையாக செலவிட தேவையான வழிமுறையை நாங்கள் தயாரித்து வருகின்றோம். பொதுவாக எமது நாட்டுக்கு முதலீடுகளை பெற 82 நிறுவனங்களிடமிருந்து அனுமதி பெற வேண்டும். இந்த நிறுவனங்களிடமிருந்து அனுமதி பெற 2.5 ஆண்டுகளுக்கு மேல் செல்லும். எனவே சுற்றுச்சூழலுக்கான அனுமதி பெறக்கூடிய 11 நிறுவனங்கள் இருக்கின்றன. இதற்கு 269 நாட்கள் ஆகும். நடைமுறையில் 2 ஆண்டுகளுக்கு மேல் செல்கிறது. இதை 82 நாட்களாக குறைக்க அரசாங்கம் திட்டமிட்டிருப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஒரு முதலீட்டு திட்டத்திற்கு 8 நிறுவனங்களிடமிருந்து ஏனைய அனுமதிகளை பெற வேண்டும். நடைமுறையில் அதற்காக 184 வாரங்கள் கடந்து வருகின்றன. இதை 102 நாட்களாக குறைக்க முடியும் என்று எதிர்பார்ப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். ஒரு திட்டத்தை மதிப்பீடு செய்து முடிவெடுக்க முதலீடு சபைக்கு 80 நாட்களாகும். இதை 2 வாரங்களாக குறைப்பதே எங்கள் எதிர்பார்ப்பாகும். பொருளாதார வளர்ச்சியை எதிர்பார்ப்பதாக இருந்தால் அந்நிய நேரடி முதலீட்டுகளுக்கு தேவையான வசதிகள் வழங்கப்பட வேண்டும். சுற்றுலாத்துறையில் விரைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் நமக்கு இருக்கிறது. இந்த ஆண்டு 3 மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைத்து வர எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் கப்பல் துறைகளில் முன்னேற்றத்தை அடைய முடியும். மேற்கு இறங்குத்துறையின் செயற்பாடுகளை இந்த மார்ச் மாதத்தில் தொடங்க திட்டமிடப்படுகிறது. கிழக்கு இறங்குத்துறையின் செயற்பாடுகளை ஜூலை மாதத்திற்குள் தொடங்க முடியும். எனவே கடல்சார் துறையில் ஓரளவு பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முடியும். நாம் விரும்பும் பொருளாதார வளர்ச்சியை அடைய முன்னுரிமை அளிக்க வேண்டிய பல துறைகளை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கின்றோம். எனவே இந்த இலக்குகளை வெற்றி கொள்ள முடியும். சம்பூர் மின் உற்பத்தி நிலையத்திற்கான எங்கள் உடன்பாட்டை நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றோம். நீண்ட காலமாக முடங்கி கிடக்கும் துறைமுகத்தில் விநியோக மையத்தை மிக விரைவில் தொடங்கவும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். முதலீட்டு சபை பல திட்டங்கள் முடங்கியிருக்கின்றன. அந்த திட்டங்களை விரைவாக முன்னோக்கி கொண்டு செல்ல தேவையான அனுமதிகள் மற்றும் அனுமதி பத்திரங்களை வழங்க நடவடிக்கை நாங்கள் எடுத்து வருகின்றோம். இந்தியா மற்றும் சீனாவுடன் பல முக்கிய திட்டங்கள் குறித்து நாங்கள் விவாதித்து வருகின்றோம். எனவே நாட்டுக்கு கணிசமான அளவு வெளிநாட்டு முதலீட்டை ஈர்க்க முடியும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கின்றோம். முந்தைய அரசாங்கங்கள் முதலீட்டை ஈர்ப்பதில் தவறிவிட்டன. மேலும் முதலீடு சபை திறமையாக செயற்படவில்லை. எனவே பொருளாதார நிலைமாற்ற சட்டத்தின் மூலம் ஒரு புதிய கட்டமைப்பு முன்மொழியப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதில் முழுமையான முறைமை கிடையாது. தற்போதைய அரசாங்கம் பொருளாதார பரிமாற்ற சட்டத்தை திருத்தங்களோடு செயற்படுத்த எதிர்பார்க்கிறது என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை காணலாம். மேலும் சில விடயங்களை சுட்டிக்காட்டினார். அந்த செய்திகளுக்கு இன்று தினம் பத்திரிகையினுடைய தலைப்புகள் இடம்பெற்றிருப்பதை காணலாம். சமூக வலுவூட்டல் உதவி முறைமை உருவாக்கப்படும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு என்பது வீரகேசரியின் உட்பக்க செய்தி. பொருளாதார மூலங்களையும் வாய்ப்புகளையும் கிராமங்களில் அறிமுகப்படுத்த வேண்டும். தனிநபர்களை குறிவைத்து உதவி வழங்குவதற்கு பதிலாக சமூக வலுவூட்டல் முறைமை உருவாக்கப்படும். இதன் ஊடாக மக்களின் கொள்வனவு சக்தியை அதிகரித்து கிராமிய வறுமையை ஒழிக்க முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட போது தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். நாட்டின் பொருளாதார ஏற்றுமதி வருமானத்தில் 90% ஒரு சில நிறுவனங்கள் மட்டுமே வழங்குகின்றன. மேல் மாகாணம் தேசிய பொருளாதாரத்துக்கு 37% பங்களிப்பை வழங்கி வரும் நிலையில் ஊவா மாகாணம் தேசிய பொருளாதாரத்துக்கு 5% பங்களிப்பை மாத்திரமே வழங்குகிறது. பொருளாதாரத்தை சிறு குழுக்களின் கையில் வைத்துக் கொண்டு அதனை விரிவுபடுத்த முடியாது. அஸ்வசும சலுகைகள் 1.8 மில்லியன் பேருக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் இன்னும் தகுதியான குழுக்கள் இருக்கின்றன. கிராமிய வறுமையை ஒழிக்க புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். கிராமங்களுக்கு புதிய பொருளாதார வாய்ப்புகளை அறிமுகப்படுத்த வேண்டும். இது நடக்கும்போது மக்களின் கொள்வனவு சக்தியை அதிகரித்து கிராமிய வறுமையை ஒழிக்க முடியும். இலங்கையில் இதுவரை ஒருவரை இலக்காக கொண்டு உதவி வழங்கும் வேலை திட்டமே முன்னெடுக்கப்பட்டது. அதன் போது ஒருவரை இலக்கு வைத்து மாடு அல்லது கோழி குஞ்சுகள் வழங்கப்பட்டன. அது வெற்றியளித்திருந்தால் தற்போது அதிகளவான பண்ணைகள் இருக்க வேண்டும். எனவே தற்போதைய அரசாங்கம் சமூகத்தை வலுப்படுத்த புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் நியதிக்குள் இருந்து உதவி தேவைப்படும் பயனாளிகளுக்கான திட்டத்தை வலுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. எங்களிடம் நிதி ஊக்கத்தை ஏற்படுத்துவதை இலக்காக கொண்ட திட்டம் எம்மிடம் இருக்கிறது. எனவே இந்த நாட்டின் சலுகை வழங்கல் முறை முற்றிலும் அரசியலாக்கப்பட்டிருக்கின்றது. அதை நிறுத்துவோம். உரியவருக்கு சலுகை வழங்கும் முறைமையை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். சுதந்திரமான சந்தை என்று கூறினாலும் உலகில் சந்தை சுதந்திரமானதாக இல்லை. உலக சந்தை பிரிந்து வேறுபட்டிருக்கிறது. அவ்வாறு பிரிந்து கிடக்கும் சந்தையில் நமது பங்கை கையகப்படுத்தும் முயற்சியில் அரசாங்கம் இறங்கியிருக்கிறது. அதற்காக இலங்கைக்கு நெருக்கமான இந்தியாவின் சந்தையுடன் உலக சந்தையை அணுகுவது குறித்து ஆராய்ந்து வருகின்றோம். இந்தியாவுடனான முன்னைய வர்த்தக ஒப்பந்தத்தை ஆராய்ந்து அதன் நன்மை தீமைகளை கருத்தில் கொண்டு புதிய வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் உலக சந்தையின் பங்கை கைப்பற்ற எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இங்கு தெரிவித்த இன்னும் ஒரு கருத்தாக இருக்கிறது.